Tamil Nadu அரசின் கலைஞர் கைவினை திட்டத்திற்கு பத்தாயிரம் பேர் விண்ணப்பம். அறிவிக்கப்பட்ட இருபது நாட்களில் குவியும் விண்ணப்பங்கள். சென்னை செம்மொழி பூங்காவில் நான்காவது மலர் கண்காட்சியை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை மலர் கண்காட்சியை பார்வையிடலாம். யூபிஐ பண பரிமாற்றம் நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகரிப்பு. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினேழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடைபெற்றதாக அறிவிப்பு. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இரண்டு போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல் வரும் பதினைந்தாம் தேதி கடற்படையில் சேர்ப்பு. பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அறிவிப்பு. டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வடமாநிலங்களில் கடும் பனிப்பொழிவு. சாலைகளில் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி செல்லும் வாகனங்கள். அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி நாளை முதல் போராட்டம். ஜெய் பாபு ஜெய் பீம் என்ற முழக்கத்துடன் நாடு முழுவதும் போராட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் மக்கள் நலத்திட்டங்களை ஆந்திராவில் செயல்படுத்த சந்திரபாபு நாயுடு அரசு முடிவு. விரைவில் தமிழ்நாடு வருகிறது ஆந்திர அமைச்சர் குழு. மக்கள் உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும். திரிணாமுல் காங்கிரஸ் நிறுவன நாளில் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உறுதி. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் உறவினர்களுக்கு பதவி கிடையாது. கொலிஜியத்தின் திட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சி வரவேற்பு. இணையவழி குற்றங்களுக்கு வாட்ஸ்அப் செயலி அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்றிய உள்துறை அமைச்சகம் தகவல். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக நாளையும் பத்தாம் தேதியும் ரேஷன் கடைகள் செயல்படும். கூட்டுறவுத்துறை அறிவிப்பு. சிவகாசியில் இந்த ஆண்டு நானூறு கோடி ரூபாய்க்கு கேலண்டர் விற்பனை. அச்சக உரிமையாளர்கள் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு மட்டும் இருநூற்று அறுபத்தி ஆறு பேர் உடல் உறுப்பு தானம். மக்கள் நல்வாழ்வுத்துறை தகவல். தமிழ்நாடு, தெலுங்கானா, டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் மாணவர் சேர்க்கை அதிகரிப்பு. உள்கட்டமைப்பு சிறப்பாக இருப்பதே காரணம் என ஒன்றிய கல்வி அமைச்சகம் தகவல். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து குணமடைந்தார் கன்னட நடிகர் சிவராஜ்குமார். அமெரிக்க மருத்துவர்கள் உறுதி செய்தனர்.